மாறன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். விஜயோட அம்மா அங்கேருந்து எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. தப்பிச்சுட்டு வேக வேகமாக வராங்க. விஜயை ஏமாற்றி இவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்காங்களா, மாறனும் வீராவும். இது நம்ம பொண்ணுக்கு தெரிஞ்சாதான் அடுத்த கட்டத்தில் அவளால் விளையாட முடியுங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக விஜய் அங்கே பார்க்குக்கு வந்து வராங்க. வந்த உடனே என்ன பண்ணு எது பண்ணு சுத்தமாக அவங்களுக்கு தெரியவே இல்லை. என்னது அம்மா இங்கே இருக்கிறதாக தானே சொல்லி தகவல் வந்துச்சுன்னு சொல்லும்போது தான், ஏய் நான் இங்கே இருக்கேன்டி அப்படின்னு சொல்லி அங்கேயே தான் வேறு இடத்துல ஒளிஞ்சிருக்காங்க. வீராவும் மாறனும் அங்கேருந்து வந்து போயிட்டாங்க போல். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம வீராவும் மாறனும். என்னடா கை கிடைச்ச ஒரு ஆதாரத்தை விட்டுட்டோமே, சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போனப்போ விஜி இங்கே என்னென்னலாம் தெரியுமா நடந்துச்சு, வீராவும் மாறனும் தான் உனக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்டாங்க. என்னம்மா உன்னை பார்த்துட்டாங்களா? ஆமாண்டா என்னை பார்த்துட்டாங்க, எனக்கு என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியவே இல்லைங்கிற மாதிரி கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்தி காட்டுறம்மா, அவங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை தான். ஏய் மாறன் ஒரு வாட்டி நான் பேசுகிறத கேட்டுட்டாண்டி. என்னம்மா நான் பேசினதுக்கப்புறம் தான் பேசணுன்னு நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? இல்லடி, நீ கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தோன்னே நான் தேவையில்லாமல் பேசிட்டேன் போல், சுற்றி வேறு யாரும் இருக்காங்க அதனால தான் நினச்சி உணர்ச்சி வசப்பட்டு நம்ம திட்டத்தை சொல்லிட்டியா? இல்லைம்மா பழி வாங்க வந்திருக்கோங்கிற விஷயத்த மட்டும் தான் சொன்னேங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. சரிம்மா அந்த குடும்பத்தை நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன், மாறனை எப்படி இருந்தாலும் வீட்டை விட்டு துரத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாசா வராங்க. மாறா இவ்வளோ தூரம் வந்துட்டல்ல, இப்போ இவ்வளோ நாளாக நான் உன்னை பற்றி யோசிக்கவே இல்லை, இப்போ நான் உன்னை யோசிக்கிற மாதிரி நீ ஏன் பண்ணிட்ட பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப சரியான சந்தர்ப்பம் வரட்டும்டா, அதுவும் ஒரு நாளுக்குள்ளே உன்னை என்ன கதி ஆக்குறேன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாருங்கிற மாதிரி விஜய் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக குடோன்லேருந்து எல்லா ஜாமானும் எடுத்துகிட்டு வண்டி வந்து ஓட்டணும். அப்பன்னு பார்த்து டிரைவருக்கு பணம் கொடுத்து நம்ம விஜய் அங்கேருந்து போக சொல்லிடுறாங்க. என்னது அங்கேருந்து வண்டியில் எந்த விதமான ஜாமானும் வந்து போவே இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. டிரைவர் கடைசி நேரத்தில் லீவ் போட்டுட்டாங்கண்ணே அப்படின்னு மாறனுக்கு தகவல் வருது. நம்ம ராகவனுக்கு தகவல் வருது. ராகவன் வந்து யோசிக்கிறாங்க, டேய் மாறா என்ன மாறா இப்படியெல்லாம் நடந்து போச்சு, இப்போ அங்கே ஒரு 20-30 லட்ச ரூபா பொருள் இருக்குடா, துணியெல்லாம், அதை இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயே ஆகணும், இல்லாட்டி நமக்கு நட்டமாயிடும்டா, அவங்க ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, நமக்கு ஒரு 3 லட்சம் இதில் போயிடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் ஒரு நாள் தானடா நான் வந்து கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுறேங்கிற மாதிரி நம்ம மாறன் வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. டேய் உன்னால் கொடுக்க முடியுமா, உனக்கு ஒன்றும் கஷ்டமாக இருக்காதே. டேய் கஷ்டத்தெல்லாம் பார்த்தா இவ்வளோ தூரம் அப்பா வந்து வந்திருப்பாரா, அப்பா வந்து அந்த காலத்தில் வந்து என்னென்னலாம் செஞ்சுருக்காப்புல அப்படின்னு சொல்லும்போது சரிடா பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ராகவன்ட்ட சொல்லிட்டு தான் அங்கேருந்து போகிறாங்க.
நம்ம மாறன் மாட்டுக்கும் போயிட்டே இருக்கிறப்ப என்ன அவர் லீவ் போட்டுட்டாரா தெரியலண்ணா, கடைசி நேரத்தில் தான் முடியலன்ட்டாப்புல, என்ன ஏதுன்னு தெரில, சரி வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம விஜய் என்ன யோசிச்சு வச்சுருக்காங்கன்னா, அந்த சைக்கிள் கேப்பில் யார் மூலியமோ பின்பக்கமாக இருந்து அந்த துணியெல்லாம் ஏற்றிட்டு போகிறாங்களே, அதில் ஏதோ உப்பு பாக்கெட்டை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதை வச்சு நான் உனக்கு என்னென்னலாம் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்ருக்காங்க. என்ன செய்கிறதுனே தெரியாமல் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். சரி போக வேண்டியதானே? ஆமாண்ணே போக வேண்டியதான். நம்ம விஜி அடுத்தது ஒரு பண்ணுறாங்க, அதிகாரிக்கு ஃபோன் அடித்து இது மாதிரி ஒரு வண்டியில் இது மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இந்த லைனில் வருதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அண்ணன் குறிப்பாக வந்து பேசுகிறாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்னு அதிகாரிக்குள்ளே அவங்களுக்குள்ளே பேசுகிறாங்க. வண்டி நம்பர் கொண்டு பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்கும், என்ன ஏதுன்னு தெரியலையே சார். சும்மா கூட சொல்லியிருக்கலாம்ல. சும்மா சொல்கிறாங்கன்னா வண்டி நம்பர்லாம் சொல்ல மாட்டாங்க, சோதித்து பார்ப்போம். அப்படி அது உண்மையாக இருந்தால் பிரச்சனை வந்து அவங்களுக்கு வராது, அது பொய்யா இருந்தால் ஃபோன் பண்ணவங்கள உண்டுல்லன்னு ஆக்கிடுவேன்னு யோசிக்கும் போது கரெக்டாக விஜய் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம நினச்ச காரியங்கள்லாம் வந்து நடக்க போகுது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்னெல்லாம் ஆக போகுதுன்னு மட்டும் பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிக்கும் போது கரெக்டாக மாறன் மாட்டுக்கு வண்டியை ஓட்டிகிட்டு அப்படியே வராங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லை இது மாதிரி வண்டியை ஓட்டி. ஆமாண்ணே நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப அசத்தலாக ஜாலியாக இருக்கும், இல்லாட்டி வேலை பார்க்குற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்குன்னு நானும் ஒவ்வொரு வாட்டியும் வண்டி ஓட்ட முடியுமா? இல்லை நான் மாதத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டுனீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வண்டி ஓட்டிகிட்டு வரப்போ என்னது அங்கே அதிகாரிகள்லாம் நிற்கிறாங்க. சரி வழக்கமாக நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோன்னே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம மாறனும் அந்த இடத்துல. சார் நம்ம காவேரி டெக்ஸ்டைலோட துணி தான் சார் இதெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, யோ இந்த நம்பரில் தானேயா எல்லாமே இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. போய் பாருன்னொன்னே இந்த வண்டியில் மேக்ஸிமம் இருக்காதே, அதுவும் நம்ம ராமச்சந்திரன் ஐயாவை பற்றி நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நீங்கள் யார் என்ன ஏதுன்னு ஒரு பக்கம் விசாரிக்கிறாங்க. என்ன சார் இப்படிலாம் விசாரிக்கிறீங்க, நான் ராமச்சந்திரனோட கடைசி பையன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, ஓனர் தானே நீ? ஆமாம் சார் நான் ஓனரு, அப்பா கீழே நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பையன் யார்? ரொம்ப வருஷமாக நம்ம கடையில் தான் சார் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன சார் எதுவும் பிரச்சனையா? இரியா பிரச்சனையா இல்லையான்னு பார்த்துடலான்னு சொல்லிட்டு துணியை வந்து செக் பண்ணணும்னு சொல்லிட்டு வண்டியை திறக்கிறாங்க. சார் இது நம்ம கடை வண்டி சார், இதில் என்ன இருக்க போகுது, எங்கள் கடமையை செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லும்போது, சார் உள்ளுக்குள்ளே 30-40 லட்ச ரூபா கிட்ட துணியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கலைச்சி பார்ப்பீங்களா? அப்புறம் நான் எப்போ சார் இந்த துணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டு நான் ஊரை பார்க்க போகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருப்பா ரொம்பலாம் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக திறக்கிறாங்க. ஒரு பெட்டி வந்து இருக்குது. பெட்டியிலேருந்து அந்த உப்பு பாக்கெட்டை வந்து எடுத்துடுறாங்க. வேறு லெவலில் மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம வண்டியிலலாம் ஒன்றும் இருக்காதுன்னு மாறுன்னு சொல்கிறப்ப, சார் இருக்குது சார் சொன்னபடியே. தம்பி என்ன தம்பி இது? சார் எனக்கு என்ன சார் தெரியும், இது யார் வண்டி? உன் வண்டி.
சொந்த வண்டி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இங்கே என்ன இருந்தாலும் நான் உன்னை தானே கேட்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சார் எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லை. அப்போ நான் பக்கத்தில் இருக்க பையனுக்கும் உனக்கும் சம்மந்தமா சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது, சார் யாருக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை, வர வழியில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும். என்ன தம்பி வர வழியில் பிரச்சனையாக இருக்குமா? நீ இது மாதிரி கொண்டு வரேன்னு முன்கூட்டியே எனக்கு இங்கே தகவல் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சார் முன்கூட்டியே தகவல் வந்துருச்சுன்னா பிரச்சனை அவங்க சைடில் கூட இருக்கலாம்ல. தம்பி இதெல்லாம் வேலைக்காகாது, வாங்க வண்டியை வந்து ஓரங்கட்டி ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு வாங்க கான்ஸ்டபிள்னு ஒன்று வண்டியை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. சார் இதுக்கும் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எங்களை பற்றி நல்லாவே தெரியும், யாரோ எங்களோட வளர்ச்சி வந்து பிடிக்காம இது மாதிரி பண்ணுறாங்கங்கிற மாதிரி சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கலாம் முடியாது, கரெக்டாக இருந்தால் கேட்கலாம், கரெக்டாக இல்லையே தம்பி நாங்கள் என்ன பேச முடியும், தம்பி தம்பின்னு சொல்லிகிட்டு இருக்கோன்னு எங்களை காமெடியாக நினைக்காதீங்க. எப்படியோ இவன் வந்து மாட்டியிருப்பான், நடக்கிறதெல்லாம் சாதகமாக தான் நடக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த விஷயம்லாம் நம்ம ராமச்சந்திரன் தெரியிறப்ப வீட்டை விட்டு வெளியே போகன்னு சொல்லுவாங்க. நம்ம வீரா இதுக்கான விஷயத்தை கண்டுபிடிச்சி தர வரைக்கும் மாறன் இங்கேயே இருக்கட்டுங்கிற மாதிரி பேசுவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.